Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு காலையில் சாமுண்டீஸ்வரிக்காக பயங்கரமாக ஃபைட் பண்ணி சாமுண்டீஸ்வரியை ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாற்றிருப்பாருங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி வந்துட்டு நீ என் கூடவே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருப்பாங்க, எனக்கு பாடி கார்டாக வந்துரு அப்படின்ற மாதிரி. ஆனால் கார்த்திக் என்ன சொல்லுவார்னா, யாருக்கும் அடிமையாக என்னால் வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாசா பதில் சொல்லிட்டு போயிடுவாருங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியும் காலையில் வந்தவனுங்க நைட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஒரு சேர் போட்டு ரொம்பவே பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா உக்ரமாக ஒரு கன்னோட உட்காந்துட்ருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் என்ன நடந்துட்டுருக்குன்னா, சந்திரகலா நம்ம அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இன்றைக்கி அந்த சாமுண்டீஸ்வரி கதையை முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருமாண்டிக்கு கால் பண்ணி சொல்லிகிட்ருக்காங்க. அண்ட் அவருமே வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா சந்திரா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. அண்ட் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் ஒரு மாசாக ஒரு கார் என்ட்ரி ஒன்று நடக்குது. ஸோ அந்த கார்லேருந்து யார் வராங்க, கண்டிப்பாக வந்துட்டு வில்லனுங்க தான் வராங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு ரெடியாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. வர்றவங்க பூரா பேர்த்தையும் நான் சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது சாமுண்டீஸ்வரியோட டோனு. அண்ட் இங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தி தான் வராங்க. உள்ளே வந்தேன்னா சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கண்ணை காமிச்சிட்ருக்காங்க. கார்த்திக் கொஞ்சம் கூட அசராமல் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வராரு. கார்த்தியை பார்த்தோன்னே எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. அண்ட் நம்ம சாமுண்டீஸ்வரிக்குமே பயங்கரமான ஷாக்கு. நீ நான் கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் கூட வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அண்ட் எதுக்கு இவங்களுக்கெல்லாம் வேலைக்கு போகணும், நான் வேலைக்கு போக வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் ஏன் இங்கே வந்த அப்படின்னு சொல்லி சந்திரகலா கேட்குறாங்க. எனக்கு என்னமோ இந்த சாமுண்டீஸ்வரி மேடமை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக தெரிஞ்சுது, அவங்க உயிருக்கு ரொம்ப பயப்படுற மாதிரி தெரிஞ்சுது. சரி, அவங்க இவ்வளோ கெஞ்சி கேட்டும் நான் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லைன்னா எப்படி, இவங்க எனக்கு பரிசாக ஒரு 5 பவுன் செயின் வேறு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி ரொம்ப நக்கலாக பேசுகிறாரு. ஏய் எனக்கு நீ பாவம் பார்த்தாலாம் நீ எனக்கு வேலைக்கு சேர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சந்திரகலா இதுதான் சான்ஸ், ஆமாக்கா இவனை துரத்தி விட்டுருங்க, இவன் ரொம்ப பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு சாமுண்டீஸ்வரியோட புருஷன் என்ன சொல்கிறாருன்னா, என்னம்மா பேசிகிட்டு இருக்க சாமுண்டீஸ்வரி, இந்த பையனே இப்போ தான் மனசிறங்கி வந்து நம்மக்கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான், இந்த நேரம் பார்த்து நீ இவனை அனுப்புகிறேன்னு சொல்கிறியே, இவனை கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கலாமா, நமக்கு சப்போர்ட்டிவாக இவன் இருப்பான், நமக்கு ஆதரவா அப்படின்ற மாதிரி சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்களுமே சொல்கிறாங்க. சந்திரகலா இல்லை வேண்டாம், இவன் ரொம்ப பேசுகிறான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியுமே வந்து பார்த்திங்கன்னா மனசு மாறிடுறாங்க. சரி வேலைக்கு சேர்ந்துக்கோ, நீ எனி டைம் என் கூடவே இருக்கணும், உனக்கு நீ என்ன சம்பளம் கேட்குறியோ அதை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சாமுண்டீஸ்வரி சொல்லிடுறாங்க. கார்த்தியுமே வந்துட்டு டபுள் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, நான் யார் என்ன எதை பற்றியுமே என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா எப்போ எனக்கு சொல்லணும்னு தோணுதோ அப்போ தான் நான் சொல்லுவேன், அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சுன்னா என்னை வேலைக்கே வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு இவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு. கார்த்திகை.